ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to வரலாற்று புதினம் சேனல். இந்த வீடியோவில் ஹேரி பாட்டர் கதையிலிருந்து இரண்டாவது அத்தியாயத்தை கேட்கலாம். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள் போகலாம். ஹாரி கிட்டத்தட்ட பெரும் கூச்சல் போட்டிருந்திருப்பான். ஆனால் எப்படியோ தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். அவனது படுக்கையில் இருந்த அந்த விசித்திர பிராணிக்கு வௌவால் போல பெரிய காதுகளும் டென்னிஸ் பந்து அளவுக்கு புடைத்து கொண்டிருந்த பச்சை நிற கண்களும் இருந்தன. அன்று காலையில் தோட்டத்தில் இருந்து புதர்ச்செடியில் தன்னை கண்காணித்துக் கொண்டிருந்தது இதுதான் என்பதை ஹாரி உடனடியாக புரிந்து கொண்டான். ஹாரி அதையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அதுவும் அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தது. அப்போது கீழே ஹாலில் டட்லியின் குரல் ஒலித்தது. மேசன் தம்பதியரே, நான் உங்களுடைய கோட்டுக்களை எடுத்துக்கொள்ளலாமா? படுக்கையில் உட்கார்ந்திருந்த அந்த விசித்திர பிராணி கீழே இறங்கி தனது நீண்ட மெல்லிய மூக்கு அங்கு போடப்பட்டிருந்த தரைவிரிப்பை தொடும் அளவுக்கு குனிந்து வணங்கியது. தலையணை உறை போன்ற ஒன்றில் கைகளையும் கால்களையும் நுழைப்பதற்காக ஓட்டைகள் போட்டுவிட்டு அதை அந்த விசித்திர பிராணி அணிந்திருந்தது போல ஹாரிக்கு தோன்றியது. ஹலோ என்று ஹாரி பதற்றத்துடன் கூறினான். ஹாரி பாட்டர் என்று அந்த விசித்திர பிராணி கூறியது. அதன் குரல் உச்சத்தில் இருந்தது. அது கண்டிப்பாக கீழே வரை கேட்டிருக்கும் என்று ஹாரி பயந்தான். அந்த விசித்திர பிராணி மேலும் இவ்வாறு கூறியது. சார், உங்களை சந்திக்க இந்த டாஃபி வெகு காலமாக ஆசைப்பட்டு கொண்டிருந்தது. உங்களை சந்தித்ததை நான் எனக்கு கிடைத்த பெரிய கௌரவமாக கருதுகின்றேன். நன்றி என்று கூறி ஹாரி கூறினான். அவன் மெதுவாக சுவர் ஓரமாக நகர்ந்து சென்று அங்கிருந்த ஒரு நாற்காலியில் அமர்ந்தான். அருகே இருந்த பறவை கூண்டிற்குள் ஹெட்விக் தூங்கிக் கொண்டிருந்தது. ஹாரி அந்த விசித்திர பிராணியிடம், ஏய் விசித்திர பிராணியே, நீ யார் என்றுதான் முதலில் கேட்க நினைத்தான். ஆனால் அப்படி கேட்பது நாகரிகமாக இருக்காது என்று கருதிவிட்டு வெறுமனே நீ யார் என்று கேட்டான். டாஃபி, வெறும் டாஃபி, வீட்டு வேலை செய்யும் எல்ஃப் என்று அது பதிலளித்தது. அப்படியா என்று கேட்டுவிட்டு ஹாரி தொடர்ந்தான். நான் உன்னை அவமதிப்பதாக நீ எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆனால் வீட்டு வேலை செய்யும் எல்ஃப் ஒன்றை என் படுக்கையறையில் சந்திப்பதற்கு இது சரியான தருணமில்லை என்று நான் நினைக்கின்றேன். அந்த எல்ஃப் தன் தலையை தொங்க போட்டுக்கொண்டது. பெரியம்மா பெட்டுனியாவின் உயர்ந்தொலித்த போலியான சிரிப்பு கீழே வரவேற்பறையிலிருந்து கேட்டது. நான் உன்னை சந்தித்ததில் மகிழ்ச்சி அடையவில்லை என்று அர்த்தப்படுத்திக் கொள்ளாதே என்று ஹாரி அவசர அவசரமாக கூறிவிட்டு, ஆனால் நீ இப்போது இங்கு வந்ததற்கு ஏதாவது குறிப்பிடத்தக்க காரணம் இருக்கிறதா என்று கேட்டான். ஆமாம் சார், இருக்கிறது என்று டாஃபி ஆர்வமாக கூறியது. டாஃபி இதை சொல்வதற்காகத்தான் இங்கு வந்தது சார். ஆனால் இது கொஞ்சம் சிக்கலானது. எங்கு ஆரம்பிப்பது என்று டாஃபிக்கு தெரியவில்லை.
மரியாதையுடன் தன் கட்டிலை சுட்டிக்காட்டிக் கொண்டே இதில் உட்கார் என்று ஹாரி கூறினான். அவனுக்கு அதிர்ச்சி ஏற்படும் விதத்தில் அந்த விசித்திர பிராணி உரத்த குரலெடுத்து அழுதது. உட்காரு என்று கூறி அது ஒப்பாரி வைத்தது. இதுவரை ஒருபோதும். கீழே ஏதோ சத்தம் கேட்டது போல ஹாரிக்கு தோன்றியது. என்னை மன்னித்துவிடு என்று ஹாரி கிசு கிசுத்தான். நான் உன்னை புண்படுத்துவதற்காக அப்படி கூறவில்லை. டாஃபியை புண்படுத்துவதா? அந்த எல்ஃபுக்கு மூச்சு திணறியது. டாஃபியை இதுவரை எந்த ஒரு மந்திரவாதியும் உட்காரும்படி கேட்டுக்கொண்டதே இல்லை. அவர்களுக்கு சரிநிகர் சமமானவர்கள் போல். ஹாரி உஷ் என்று கூற முயற்சித்த அதே வேளையில் டாஃபிக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக அதை மீண்டும் படுக்கைக்கு அழைத்துச் சென்று அதில் உட்கார வைத்தான். அது அதில் உட்கார்ந்து விம்மத் துவங்கியது. அப்போது அது அருவருப்பான ஒரு பெரிய பொம்மையைப் போல தோற்றமளித்தது. ஒரு வழியாக அது தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு பிரமிப்பு கலந்த பார்வையுடன் தன் பெரிய கண்களால் ஹாரியை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தது. நீ நாகரிகமான மந்திரவாதிகளை அவ்வளவாக சந்தித்திருக்கவில்லை போல தெரிகிறது என்று கூறி ஹாரி அதை குஷிப்படுத்த முனைந்தான். இல்லை என்பது போல டாஃபி தன் தலையை அசைத்தது. பிறகு திடீரென்று எவ்வித எச்சரிக்கையுமின்றி துள்ளி குதித்து ஜன்னலில் தன் தலையை முரட்டுத்தனமாக மோதிக்கொண்டே மோசமான டாஃபி, மோசமான டாஃபி என்று கத்தத் துவங்கியது. ஹாரி வேகமாக துள்ளி எழுந்து பயந்து சென்று அதை மீண்டும் படுக்கைக்கு கொண்டு வந்து, ஏய் நிறுத்து, நீ என்ன காரியம் பண்ணி கொண்டிருக்கிறாய் என்று கிசுகிசுத்தான். ஹெட்விக் ஆந்தை பலத்த அலறலுடன் கண் விழித்தது. அது தன் இறக்கையை தனது கூண்டு கம்பிகளின் மீது படபடவென்று அடிக்கத் துவங்கியது. சார், டாஃபி தனக்குத்தானே தண்டனை கொடுத்து கொள்ள வேண்டும் என்று அந்த எல்ஃப் கூறியது. அதன் கண்களும் கொஞ்சம் மேலே செருகத் துவங்கின. சார், டாஃபி கிட்டத்தட்ட தன் குடும்பத்தாரை பற்றி மோசமாக பேசிவிட்டது. உன் குடும்பத்தாரை பற்றியா? சார், டாஃபி சேவகம் புரிந்து வரும் மந்திரவாதியின் குடும்பத்தை பற்றி. வீட்டு வேலைகளை செய்யும் ஒரு எல்ஃப் இந்த டாஃபி. எல்ஃபுகளாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் கால காலத்திற்கும் ஒரே ஒரு குடும்பத்தாருக்கு மட்டுமே சேவை செய்து வர வேண்டும். நீ இங்கு வந்திருப்பது அவர்களுக்கு தெரியுமா என்று ஹாரி ஆர்வத்துடன் கேட்டான். டாஃபிக்கு உடல் வெலவெலத்தது. இல்லை சார், இல்லை சார். உங்களை பார்க்க வந்ததற்காக டாஃபி தன்னை கடுமையாக தண்டித்துக் கொள்ள வேண்டும். டாஃபி இதற்காக தன் காதை சூடான அடுப்பின் மீது வைத்துக் கொள்ள வேண்டும். சார், அவர்களுக்கு மட்டும் இது தெரிந்துவிட்டால். நீ உன் காதை அடுப்பின் மீது வைத்துவிட்டால் அவர்கள் கண்டுபிடித்து விட மாட்டார்களா? டாஃபி அப்படி நினைக்கவில்லை சார். டாஃபி எப்போதும் ஏதாவது ஒன்றிற்காக தன்னை தண்டித்து கொண்டே இருக்கும் சார். டாஃபி அப்படி செய்வதை அவர்கள் தடுப்பதில்லை. சில சமயம் கூடுதலான தண்டனையை மேற்கொள்ளுமாறு அவர்கள் எனக்கு நினைவுபடுத்துவதும் உண்டு. அப்படியானால் நீ அங்கிருந்து சென்றுவிட வேண்டியதுதானே? நீ தப்பி ஓடிவிடலாமே.
வீட்டு வேலைகள் செய்யும் எல்ஃபுகள் தாங்கள் சேவகம் செய்கின்ற குடும்பத்தாரால் விடுவிக்கப்பட்டாலொழிய அது சாத்தியமில்லை. ஆனால் அந்த குடும்பத்தார் என்னை ஒருபோதும் விடுவிக்க மாட்டார்கள். டாஃபி சாகும் வரை அவர்களுக்காக மாடு போல உழைத்து கொண்டே இருந்தாக வேண்டும். ஹாரி வெறித்து பார்த்தான். பள்ளி திறக்கும் வரை நான் இன்னும் 4 வாரங்களுக்கு இந்த வீட்டிலேயே அடைந்து கிடக்க வேண்டும் என்பது நியாயமல்ல என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் உன் கதை டர்ஸ்லி குடும்பத்தினரை மேல் என்பது போல தோன்றச் செய்கின்றது. ஆமாம், உனக்கு யாராயினும் உதவி செய்ய முடியுமா? என்னால் உனக்கு உதவ முடியுமா என்று ஹாரி கேட்டான். ஹாரி அதை கூறி முடித்த அடுத்த கணமே தான் அதை கூறாமல் இருந்திருக்கலாம் என்று நினைத்தான். ஏனெனில் டாஃபி மீண்டும் நன்றி மழையில் விம்மத் துவங்கியது. தயவு செய்து நிறுத்து என்று ஹாரி படபடப்புடன் கிசுகிசுத்தான். தயவு செய்து நிறுத்து. ஏதேனும் சத்தம் டர்ஸ்லி குடும்பத்தினரின் காதுகளில் விழுந்துவிட்டால், நீ இங்கிருப்பது மட்டும் அவர்களுக்கு தெரிந்துவிட்டால், டாஃபிக்கு தன்னால் உதவ முடியுமா என்று ஹாரி பாட்டரை கேட்கிறார். சார், உங்களது மகத்துவம் பற்றி டாஃபி கேள்விப்பட்டுள்ளது. அதை நேரில் உணரும் பாக்கியம் இப்போதுதான் எனக்கு கிட்டியுள்ளது. வெட்கத்தால் முகம் சிவந்து போன ஹாரி, என் மகத்துவம் பற்றி நீ கேள்விப்பட்டுள்ள அனைத்தும் கதைக்கு உதவாதவை. ஹாக்வர்ட்ஸில் நான் என் வகுப்பில் முதல் மாணவன் கூட இல்லை. ஹெர்மாயினிக்கு தான் முதலிடம். அவன் அவசர அவசரமாக அதோடு நிறுத்தி கொண்டான். ஹெர்மாயினியை பற்றிய நினைப்பே அவனுக்கு வலியேற்படுத்துவதாக இருந்தது. ஹாரி பாட்டர் எளிமையின் உருவம், அடக்கத்தின் வடிவம் என்று டாஃபி பயம் கலந்த மரியாதையுடன் கூறிக்கொண்டது. அதன் பெரிய கண்கள் பிரகாசித்தன. பெயர் சொல்லப்படக்கூடாதவனை வெற்றி கொண்டதை பற்றி ஹாரி பாட்டர் கூறமாட்டார் இல்லையா? ஓல்ட்மார்ட். டாஃபி தன் வவ்வால் காதுகளுக்கு அருகே தன் கைகளை பலமாக தட்டியபடி, ஐயோ, அவனுடைய பெயரை சொல்லாதீர்கள், தயவு செய்து அவன் பெயரை மட்டும் சொல்லாதீர்கள் என்று முனகியது. மன்னித்துக்கொள் என்று ஹாரி அவசர அவசரமாக கூறினான். நிறைய பேருக்கு இது பிடிக்காது என்று எனக்கு தெரியும். என் நண்பன் ரான் கூட. ஹாரி தன் பேச்சை மீண்டும் பாதியிலேயே நிறுத்தி கொண்டான். ரானை பற்றிய நினைப்பு கூட அவனுக்கு வலி ஏற்படுத்துவதாக இருந்தது. டாஃபி ஹாரியை நோக்கி சாய்ந்தது. அதன் கண்கள் இரண்டும் காரின் முகப்பு விளக்குகளைப் போல ஒளிர்ந்தன. டாஃபி இவ்வாறு கேள்விப்பட்டது என்று அது கரகரப்பான குரலில் கூறியது. ஒரு சில வாரங்களுக்கு முன்னால் ஹாரி பாட்டர் அந்த தீய மந்திரவாதியை இரண்டாவது முறையாக நேருக்கு நேர் எதிர்கொண்டார் என்றும் இம்முறையும் ஹாரி உயிரோடு தப்பிவிட்டார் என்றும் கேள்விப்பட்டது. ஹாரி தன் தலையசைத்து அதை ஆமோதித்தான். டாஃபியின் கண்களில் இருந்து திடீரென்று தாரை தாரையாக நீர் கொட்டியது. டாஃபி தான் அணிந்திருந்த தலையணையை போன்ற அந்த முரட்டு ஆடையின் ஓரத்தில் தன் முகத்தை ஒற்றிக்கொண்டே ஓ சார் என்று கூறி பெருமூச்சு எறிந்தது. ஹாரி பாட்டர் தைரியமும் மன உறுதியும் கொண்டவர். அவர் இவ்வளவு சிறிய வயதிற்குள் இவ்வளவு அதிக ஆபத்துக்களை துணிச்சலுடன் எதிர்கொண்டு வெற்றி பெற்றுவிட்டார்.
ஆனால் டாஃபி ஹாரி பாட்டரை பாதுகாக்க வந்துள்ளது. அவரை எச்சரிக்க வந்துள்ளது. தான் பின்னர் அடுப்பில் தன் காதுகளை பொசுக்கிக் கொள்ள வேண்டியிருந்தாலும் கூட ஹாரி பாட்டர் கண்டிப்பாக ஹாக்வர்ட்ஸுக்கு மீண்டும் திரும்பி போகக்கூடாது. அங்கு நிலவிய மௌனத்தை கீழ்த்தளத்திலிருந்து வந்த கத்திகளும் முட்கரண்டிகளும் தட்டுகளின் மீது உராய்ந்த சத்தமும் பெரியப்பா வெர்னனின் குரலொலியும் கூறு போட்டன. நீ என்ன உளறுகிறாய்? ஹாரி தடுமாறினான். நான் கண்டிப்பாக அங்கு மீண்டும் போயாக வேண்டும். செப்டம்பர் முதல் தேதியன்று வகுப்புகள் ஆரம்பமாகின்றன. அந்த எண்ணம்தான் என்னை இயக்கிக் கொண்டிருக்கிறது. இங்கு என் நிலைமை எப்படி என்பது உனக்கு தெரிய வாய்ப்பில்லை. இது எனக்கு பொருத்தமான இடமும் இல்லை. நீ சார்ந்துள்ள உலகம்தான், ஹாக்வர்ட்ஸ் தான் எனக்கு பொருத்தமான இடம். வேண்டாம் வேண்டாம் என்று டாஃபி கீறிச்சிட்டது. அது தன் தலையை ஆட்டிய வேகத்தில் அதன் காதுகள் படபடவென்று அடித்து கொண்டன. ஹாரி பாட்டர் எந்த இடத்தில் இருந்தால் அவருக்கு பாதுகாப்பு, அந்த இடத்தில் தான் அவர் இருக்க வேண்டும். அவர் மிகவும் மேன்மையானவராகவும் மிகச் சிறப்பானவராகவும் இருப்பதால் அவரை இழக்க முடியாது. ஹாரி பாட்டர் மீண்டும் ஹாக்வர்ட்ஸுக்கு திரும்பிச் சென்றால் அவரது உயிருக்கு அது ஆபத்தாக முடியக்கூடும். ஹாரி மிகுந்த ஆச்சரியத்துடன் ஏன் என்று கேட்டான். சார், ஒரு சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. இவ்வருடம் ஹாக்வர்ட்ஸ் மந்திர தந்திர மாயாஜால பள்ளியில் படு பயங்கரமான நிகழ்வுகளை நிகழ்த்த திட்டம் தீட்டப்பட்டுள்ளது என்று கிசுகிசுத்த டாஃபியின் உடல் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நடுங்கியது. டாஃபிக்கு இது பல மாதங்களாகவே தெரியும். ஹாரி பாட்டர் தன்னை பெரும் ஆபத்திற்கு ஆட்படுத்திக் கொள்ளக்கூடாது. அவர் மிக மிக முக்கியமானவர். ஹாரி உடனடியாக எந்த மாதிரியான பயங்கரமான விஷயங்கள் என்று கேட்டான். யார் அந்த சதித்திட்டத்தை தீட்டியுள்ளனர்? டாஃபி வினோதமான மூச்சு திணறல் ஒலி ஒன்றை ஏற்படுத்திவிட்டு தன் தலையை சுவரின் மீது முரட்டுத்தனமாக மோதத் துவங்கியது. சரி சரி என்று ஹாரி கத்திவிட்டு அந்த எல்ஃபின் கையை பிடித்தான். சரி, உன்னால் சொல்ல முடியாது, எனக்கு புரிகின்றது. ஆனால் நீ ஏன் என்னை எச்சரிக்க வேண்டும்? வெறுப்பை ஏற்படுத்திய ஓர் எண்ணம் திடீரென்று அவனுக்கு தோன்றியது. ஒரு நிமிடம் பொறு. ஆமாம், இந்த மன்னித்துக்கொள், பெயர் சொல்லப்படக்கூடாதவனுக்கும் இதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கின்றதா? டாஃபியின் தலை மீண்டும் சுவரை நோக்கி சாய்வதை கவலையுடன் கவனித்த ஹாரி வேக வேகமாக ஆமாம் அல்லது இல்லை என்று நீ தலையசைத்தால் மட்டும் போதும் என்று கூறினான். இல்லை என்பது போல டாஃபி மெதுவாக தன் தலையை அசைத்தது. இல்லை இல்லை, பெயர் சொல்லப்படக்கூடாதவனுக்கும் இதில் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் டாஃபியின் கண்கள் அகலமாக விரிந்திருந்தன. அது ஹாரிக்கு ஏதோ ஒரு தகவலை தெரிவிக்க முயன்றது போல தோன்றியது. ஆனால் ஹாரி குழப்பத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு சகோதரர்கள் யாரும் இல்லை, சரிதானே? இல்லை என்று டாஃபி தலையசைத்தது. ஆனால் அதன் கண்கள் இன்னும் அகலமாக விரிந்தன. சரி, போகட்டும். ஆனால் ஹாக்வர்ட்ஸில் படுபயங்கரமான விஷயங்களை நிகழ்த்தக்கூடிய வேறு யாரும் என் நினைவுக்கு வரவில்லை என்று ஹாரி கூறினான். டம்பிள்டோர் இருக்கிறார். ஆமாம், உனக்கு டம்பிள்டோர் யார் என்று தெரியும் தானே? ஆமாம் என்று டாஃபி தலையாட்டியது.
ஆல்பஸ் டம்பிள்டோர் ஹாக்வர்ட்ஸின் வரலாற்றிலேயே மிகச்சிறந்த தலைமை ஆசிரியர். அது டாஃபிக்கு நன்றாகவே தெரியும். பெயர் சொல்லப்படக்கூடாதவன் முழு ஆற்றலுடன் விளங்கிய போது அவனுக்கு நிகரான சக்தி படைத்தவராக அவர் இருந்திருக்கிறார் என்று டாஃபி கேள்விப்பட்டிருக்கிறது. ஆனால் பின் டாஃபி தன் குரலை அவசர அவசரமாக ஒரு கிசுகிசுப்பான தொனிக்கு மாற்றிக்கொண்டது. டம்பிள்டோரிடம் இல்லாத சில சக்திகள் எந்த ஒரு பண்பார்ந்த மந்திரவாதியிடமும் இல்லாத. ஹாரி டாஃபியை தடுத்து நிறுத்துவதற்குள் அது படுக்கையிலிருந்து தாவி குதித்து ஹாரியின் மேசை விளக்கை எடுத்து காதை துளைக்கும் படுபயங்கர கூச்சலுடன் தன் தலையில் கடுமையாக அடித்துக் கொள்ள துவங்கியது. கீழ்த்தளத்தில் திடீரென்று மயான அமைதி நிலவியது. 2 வினாடிகளுக்கு பிறகு பெரியப்பா வெர்னன் ஹாலுக்குள் நுழைந்த சத்தம் கேட்டது. அவர் டட்லி தன் தொலைக்காட்சியை அணைக்காமல் வந்துவிட்டான் என்று நினைக்கின்றேன், சரியான வாண்டு பயல் என்று தன் விருந்தினர்களிடம் கூறினார். சீக்கிரமாக அந்த பீரோவுக்குள் ஒளிந்து கொள் என்று ஹாரி கிசு கிசித்துவிட்டு டாஃபியை அதனுள் தள்ளி கதவை வெறுமனே சாத்திவிட்டு படுக்கையில் தாவி குதித்தான். அடுத்த கணம் அவனது அரைக்கதவு திறந்தது. இங்கு என்ன ரகளை பண்ணி கொண்டிருக்கிறாய் என்று பெரியப்பா வெர்னன் தன் பல்லை கடித்து கொண்டு இருந்தார். அவரது முகம் ஹாரியின் முகத்திற்கு வெகு அருகே இருந்தது. ஜப்பானிய கோல்ஃப் ஆட்டக்காரர் ஒருவரை பற்றிய நகைச்சுவை ஒன்றை நான் சொல்லி முடிக்கும் தருவாயில் இருந்தேன். அதை நீ கெடுத்து விட்டாய். அடுத்து ஏதாவது சத்தம் வந்தால் தொலைத்து விடுவேன், தொலைத்து. ஏய், நாம் ஏனடா பிறந்து தொலைந்தோம் என்று நீ ஒப்பாரி வைக்கும் நிலைக்கு போய்விடுவாய். தரையில் தாம் தூம் என்று சத்தம் ஏற்படுத்தியவாறு அவர் அங்கிருந்து அகன்றார். ஹாரி நடுங்கியவாறே பீரோவின் கதவை திறந்து டாஃபி வெளியே வர அனுமதித்தான். இங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நீ இப்பொழுது பார்த்து விட்டாய் அல்லவா? நான் ஏன் ஹாக்வர்ட்ஸுக்கு போக துடித்து கொண்டிருக்கிறேன் என்று உனக்கு புரிகிறதா? எனக்கு இருக்கும் ஒரே இடம் அதுதான். அங்கு எனக்கு நண்பர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். ஹாரி பாட்டருக்கு கடிதம் கூட எழுதாத நண்பர்களா என்று டாஃபி கேட்டது. அவர்கள் வேறு ஏதாவது வேலையில் மும்முரமாக இருந்திருக்க என்று துவங்கிய ஹாரி, இரு இரு, ஆமாம், என் நண்பர்கள் எனக்கு கடிதம் எழுதவில்லை என்று உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். டாஃபி நிலை கொள்ளாமல் தவித்தது. ஹாரி பாட்டர் டாஃபி மீது கோபப்படக்கூடாது, நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் டாஃபி. அப்படியானால் நீதான் என் கடிதங்களை தடுத்து நிறுத்தி கொண்டிருந்தாயா? டாஃபி அவற்றை இங்குதான் வைத்திருக்கிறது என்று அது கூறியது. ஹாரியின் பிடியில் அகப்படாமல் துள்ளி குதித்தவாறு தான் அணிந்திருந்த தலையணை உறைக்குள் கையை விட்டு ஒரு கொத்து கடிதங்களை அது வெளியே எடுத்தது. ஹெர்மாயினியின் அழகான கையெழுத்தையும் ராணியின் கோழிக்கிருக்கல் கையெழுத்தையும் ஹாக்வர்ட்ஸின் கோட்டை பாதுகாவலர் ஹாக்ரிட்டின் கண்ணா பின்னாவென்று இருந்த கையெழுத்தையும் ஹாரியால் நன்றாகவே அடையாளம் கண்டு கொள்ள முடிந்தது. டாஃபி ஹாரியை ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருந்தது. ஹாரி பாட்டர் கோபப்படக்கூடாது. தன் நண்பர்கள் தன்னை மறந்துவிட்டார்கள் என்று ஹாரி பாட்டர் நினைத்தால் அவர் மீண்டும் ஹாக்வர்ட்ஸுக்கு செல்ல விரும்ப மாட்டார் என்று டாஃபி நம்பியது சார். அது கூறியதை ஹாரி கேட்டுக்கொண்டிருக்கவில்லை. அவன் தனக்கான கடிதங்களை அதன் கைகளில் இருந்து பிடுங்குவதற்காக தாவினான். டாஃபி அவனது பிடிக்குள் அகப்படாமல் துள்ளி குதித்தது. ஹாரி பாட்டருக்கு இக்கடிதங்கள் கிடைக்கும். தான் மீண்டும் ஹாக்வர்ட்ஸுக்கு திரும்பி போகப் போவதில்லை என்று அவர் டாஃபிக்கு வாக்கு கொடுத்தார். நீங்கள் இந்த ஆபத்தை எதிர்கொள்ள தேவையில்லை. நீங்கள் மீண்டும் அங்கு போகப் போவதில்லை என்று கூறுங்கள். முடியாது என்று ஹாரி கூறினான்.
என் நண்பர்களின் கடிதங்களை என்னிடம் கொடுத்துவிடு. அப்படியானால் டாஃபிக்கு இதை தவிர வேறு வழி கிடையாது என்று டாஃபி வருத்தத்துடன் கூறியது. ஹாரி நகர்வதற்குள் டாஃபி அந்த அரைக்கதவை நோக்கி ஓடி அதை திறந்து மாடிப்படிகளை தலை தெறிக்க கீழே ஓடியது. ஹாரிக்கு வாய் உலர்ந்து போய்விட்டது. அவனுக்கு வயிற்றை புரட்டி கொண்டு வந்தது. ஆனாலும் ஹாரி டாஃபியை பின்தொடர்ந்து ஓடினான். சத்தம் ஏதும் ஏற்படுத்தி விடாமல் இருக்க அவன் பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டான். கடைசி 6 படிகளை ஒரே தாவலில் தாவி குதித்தான். கீழே பூனை போல சத்தமில்லாமல் தரையில் குதித்த அவன் டாஃபியை தேடினான். சாப்பாட்டு அறையிலிருந்து பெரியப்பா வெர்னனின் குரல் ஒலித்தது. அவனுக்கு கேட்டது. அவர், மேசன் அவர்களே, பெட்டுனியாவிற்கு அந்த அமெரிக்க பிளம்பர்களை பற்றி வேடிக்கையான கதையை சொல்லுங்களேன், அதை கேட்க அவள் வெகு ஆவலாக காத்து கொண்டிருக்கிறாள் என்று கூறிக்கொண்டிருந்தார். ஹாரி ஹாலை கடந்து சமையலறைக்குள் நுழைந்தான். தனது வயிறு அப்படியே காணாமல் போய்விட்டிருந்தது போல அவனுக்கு தோன்றியது. பெரியம்மா பெட்டுனியாவின் அன்றைய கைவரிசையின் மகுடமாக திகழ்ந்த கேக் உத்தரத்தின் பக்கத்தில் அந்தரத்தில் ஊசலாடி கொண்டிருந்தது. டாஃபி சமையலறையின் மூலையில் இருந்த அலமாரியில் பதுங்கியிருந்தது. வேண்டாம், ஹாரிக்கு தொண்டை அடைத்தது. தயவு செய்து அதை ஒன்றும் செய்து விடாதே, அவர்கள் என்னை கொன்று போட்டு விடுவார்கள். அப்படியானால் மீண்டும் அந்த பள்ளிக்கு திரும்பிச் செல்லப் போவதில்லை என்று ஹாரி பாட்டர் கூற வேண்டும். டாஃபி, தயவு செய்து. அப்படியானால் போக மாட்டேன் என்று சொல்லுங்கள். என்னால் முடியாது. டாஃபி அவனை துயரத்துடன் நோக்கியது. அப்படியானால் ஹாரி பாட்டருடைய நன்மைக்காக டாஃபி இதை செய்தாக வேண்டும். இதயத்தையே நிறுத்தி வைக்கக்கூடிய பெரும் சத்தத்துடன் அந்த பெரிய கேக் தரையில் விழுந்து சிதறியது. கேக் வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி பாத்திரம் விழுந்து சிதறியதில் அதிலிருந்த கிரீம் சுவர்களையும் ஜன்னல்களையும் அபிஷேகம் செய்தது. சொடுக்கு போட்டார் போல டாஃபி மாயமாக மறைந்தது. சாப்பாட்டு அறையிலிருந்து கூச்சல்கள் எழுந்தன. பெரியப்பா வெர்னன் சமையல் அறைக்குள் புயல் என நுழைந்தார். உச்சி முதல் உள்ளங்கால் வரை கேக்கின் கிரீமில் குளித்திருந்த ஹாரி அதிர்ச்சியில் உறைந்து போய் அங்கு நின்று கொண்டிருந்ததை அச்சூழ்நிலையில் அவர் கவனித்தார். முதலில் பெரியப்பா வெர்னன் அச்சூழ்நிலையை தன் வாய் சாமர்த்தியத்தால் சமாளித்து விடுவார் என்று ஹாரிக்கு தோன்றியது. அதிர்ச்சியில் இருந்து இன்னும் மீளாதிருந்த மேசன் தம்பதியினரை மீண்டும் சாப்பாட்டு அறைக்குள் ஒரு வழியாக விரட்டிவிட்டு அவர்கள் இருவரும் வீட்டை விட்டு போனதும் ஹாரியை ஒரு கை பார்த்து விடுவதாக அவனை மிரட்டிவிட்டு ஹாரியின் கையில் ஒரு துடைப்பத்தை கொடுத்துவிட்டு டர்ஸ்லி அங்கிருந்து அகன்றார். ஹாரியின் பெரியம்மா ஃப்ரிட்ஜில் இருந்த ஐஸ்கிரீமை வலித்தெடுத்து அதை தன் விருந்தினருக்கு எடுத்துச் சென்றார். இன்னும் நடுங்கிக் கொண்டிருந்த ஹாரி சமையலறையை சுத்தம் செய்யும் வேலையில் இறங்கினான். பெரியப்பா தான் திட்டமிட்டிருந்தபடி ஒப்பந்தத்தை நிறைவேற்றியிருந்திருப்பார். அந்த ஆந்தை மட்டும் குறுக்கிடாமல் இருந்திருந்தால். சாப்பிட்டு முடித்தவுடன் சுவைப்பதற்கான புதினா மிட்டாய்களை பெரியம்மா பெட்டுனியா எல்லோருக்கும் வழங்கி கொண்டிருந்த போது பெரிய கூகை வகை ஆந்தை ஒன்று சாப்பாட்டறையின் ஜன்னல் வழியாக பறந்து வந்து திருமதி மேசனின் மடி மீது ஒரு கடிதத்தை போட்டுவிட்டு மீண்டும் வெளியே பறந்து போனது. திருமதி மேசன் பேய் போல அலறிவிட்டு பைத்தியக்காரர்களை பற்றி ஏதோ கூப்பாடு போட்டுக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே ஓடினார்.
தன் மனைவிக்கு பறவைகள் என்றாலே பிடிக்காது, குலை நடுக்கம் ஏற்பட்டுவிடும். அப்போது நடந்த நிகழ்ச்சி டர்ஸ்லி குடும்பத்தினருக்கு வேடிக்கையாக தோன்றியதா என்று கேட்டுவிட்டு திரு மேசன் கோபமாக அவ்விடத்தை விட்டு அகன்றார். தனது இடுங்கிய கண்களில் அரக்க வெறி தாண்டவமாட தன்னை நோக்கி வந்து கொண்டிருந்த பெரியப்பா வெர்னனை எதிர்கொள்வதற்காக ஹாரி துடப்பத்தை தன் ஆதரவுக்காக தாங்கி பிடித்தபடி அந்த சமையலறையில் நின்று கொண்டிருந்தான். அந்த ஆந்தை கொண்டு வந்து போடப்பட்டிருந்த கடிதத்தை அவனுக்கு முன்னால் ஆட்டியபடி வெர்னன் அவனிடம், இதை படி என்று கூறினார். போ, போய் படி. ஹாரி அதை வாங்கினான். அதில் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எதுவும் இடம்பெற்றிருக்கவில்லை. அன்புள்ள ஹாரி பாட்டருக்கு, இன்று இரவு 9:12 ஆகியிருந்த போது உன் வீட்டில் பொருட்களை அந்தரத்தில் ஊசலாட வைக்கும் மிதவை மந்திரம் பயன்படுத்தப்பட்டதாக எங்களுக்கு உறுதியான தகவல்கள் கிடைத்துள்ளன. வயது முதிராத இளம் மந்திரவாதிகளுக்கு பள்ளிக்கு வெளியே மாய மந்திரங்களை பயன்படுத்துவதற்கு அனுமதி கிடையாது என்பது உனக்கு தெரிந்த விஷயம்தான். இனியும் தொடர்ந்த மாய மந்திரங்களை நீ பயன்படுத்தினால் பள்ளியிலிருந்து நீ நீக்கப்படுவாய். சர்வதேச மகா மந்திரவாதிகள் கூட்டமைப்பின் ரகசிய விதிகள் பிரிவு 13 கீழ் மந்திரவாதிகளின் சமூகத்தை சாராதவர்கள் கண்டுபிடித்துவிடக்கூடிய விதத்தில் மேற்கொள்ளப்படும் மந்திர வித்தைகள் குற்றச் செயல்களாகும் என்பதை நீ நினைவில் வைத்திருக்க வேண்டும் என்று நாங்கள் உன்னை மேலும் கேட்டுக்கொள்கிறோம். உன் விடுமுறையை உல்லாசமாக கழிக்க வாழ்த்துக்கள். உண்மையுடன் மஃபல்டா ஹாக்வர் மந்திரவித்தை துஷ்பிரயோக அலுவலகம், மந்திரஜால அமைச்சகம். ஹாரி அக்கடிதத்திலிருந்து தன் தலையை நிமிர்த்தி மென்று விழுங்கினான். பள்ளிக்கு வெளியே மந்திர வித்தைகளை பயன்படுத்த உனக்கு அனுமதி இல்லை என்பதை நீ எங்களிடம் கூறியிருக்கவில்லை என்று பெரியப்பா வெர்னன் கூறினார். அவரது கண்களில் ஒரு பைத்தியக்கார வெறி தாண்டவமாடி கொண்டிருந்தது. சொல்ல மறந்துவிட்டேன், எனக்கு தோன்றவே இல்லை என்று கூற உனக்கு துணிச்சல் இருக்கிறதா? அவர் தன் அனைத்து பற்களும் வெளியே தெரியும் விதத்தில் ஒரு பெரிய வேட்டை நாயைப் போல ஹாரியை நோக்கி பாய்ந்து வந்து, இதை நீ கவனமாக கேட்டுக்கொள். நான் உன்னை உன் அறைக்குள் வைத்து பூட்டப் போகின்றேன். இனி நீ அப்பள்ளிக்கு திரும்பிச் செல்லப் போவதில்லை. மீண்டும் ஒருபோதும் நீ அங்கு செல்லப் போவதில்லை. நீ உன் மந்திர வித்தைகளை உபயோகித்து வெளியே வந்தால் அவர்களே உன்னை வெளியேற்றி விடுவார்கள் என்று உருமினார். வெறி கொண்டவரைப் போல சிரித்து கொண்டே அவர் ஹாரியை தர தரவென்று மாடியை நோக்கி இழுத்துச் சென்றார். பெரியப்பா வெர்னன் தான் கூறியபடியே நடந்து கொண்டார். அடுத்த நாள் காலையில் ஹாரியினுடைய அறையின் சன்னலில் குறுக்காக இரும்பு கம்பிகளை பொருத்த அவர் ஒருவரை ஏற்பாடு செய்தார். வீட்டில் வளர்க்கப்படும் பூனைகள் வெளியே போவதற்கும் மீண்டும் உள்ளே வருவதற்கும் வசதியாக அரைக்கதவுகளின் கீழ்ப்புறம் போடப்படும் சிறு துவாரம் போன்ற ஒன்றை அவனுக்கு தினமும் 3 வேளையும் உணவை உள்ளே தள்ள வசதியாக இருக்கும் விதத்தில் அவனது அரைக்கதவில் அவரே தன் கைப்பட போட்டார். காலையிலும் மாலையிலும் குளியலறையை உபயோகிக்க அவன் அனுமதிக்கப்பட்டான். அது தவிர நாள் முழுவதும் அவன் அந்த அறையில் பூட்டி வைக்கப்பட்டான்.
3 நாட்கள் கடந்த பிறகும் டர்ஸ்லி தம்பதியினர் மசிவதாக இல்லை. தனது இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து தப்பிக்க ஹாரிக்கு எந்த வழியும் தோன்றவில்லை. அவன் தன் படுக்கையில் படுத்துக்கொண்டு ஜன்னலின் குறுக்காக பொருத்தப்பட்டிருந்த கம்பிகளின் வழியாக சூரியன் கீழிறங்கி கொண்டிருந்ததை பார்த்து கொண்டு தனக்கு என்ன நிகழப்போகிறதோ என்று கழிவிறக்கத்தோடு கவலைப்பட்டு கொண்டிருந்தான். அவன் தனது மந்திர வித்தையை உபயோகித்து தன் அறையிலிருந்து தப்பித்து வெளியேறும் பட்சத்தில் ஹாக்வர்ட்ஸே அவனை பள்ளியிலிருந்து நீக்கிவிடும் என்றிருந்த போது அதனால் என்ன பிரயோஜனம்? ஆனால் பிரைவேட் தெருவில் வாழ்க்கை இந்தளவு ஒருபோதும் மோசமாக இருந்ததில்லை. காலையில் எழுந்திருக்கும் போது பழந்தின்னி வவ்வால்களாக தாங்கள் மாறியிருக்கப் போவதில்லை என்பதை டர்ஸ்லி குடும்பத்தினர் இப்போது அறிந்து கொண்டிருந்ததால் ஹாரி தன் கைவசம் வைத்திருந்த ஒரே ஒரு ஆயுதத்தையும் இழந்து விட்டிருந்தான். தன்னை ஹாக்வர்ட்ஸுக்கு போக விடாமல் தடுத்ததன் மூலம் அங்கு நிகழவிருந்த படுபயங்கரமான சம்பவங்களிலிருந்து டாஃபி தன்னை காப்பாற்றியிருக்கக்கூடும் என்றாலும் நிலைமை இப்படி போனால் தான் எப்படியும் பட்டினியில் இருந்து போகக்கூடும் என்று ஹாரி நினைத்தான். அவனது அரைக்கதவில் இருந்த துவாரத்தில் ஒரு சத்தம் கேட்டது. பெரியம்மா பெட்டூனியாவின் கை ஒன்று அங்கு தோன்றியது. ஒரு கோப்பை சூப் அந்த துவாரத்தின் வழியாக உள்ளே தள்ளப்பட்டது. பசியால் துடித்துக் கொண்டிருந்த ஹாரி துள்ளி குதித்து அதை கையில் எடுத்துக்கொண்டான். அது ஆறி குளிர்ந்து போயிருந்தாலும் ஹாரி அதில் பாதியை ஒரே மடக்கில் குடித்து முடித்தான். பின் அறையின் மறுமூலையில் இருந்த ஹெட்விக்கின் கூண்டிற்கு அருகே சென்று அதனுள் காலியாக இருந்த அந்த உணவு பாத்திரத்தில் சூப்பின் அடியில் கிடந்த காய்கறி துண்டுகளை எடுத்து போட்டான். ஹெட்விக் தன் இறக்கைகளை லேசாக சிலுப்பிவிட்டு கொண்டு அவனை கடும் வெறுப்புடன் பார்த்தது. இதை பார்த்து முகம் சுளிப்பதால் எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போதைக்கு நம் கைவசம் உள்ளது இது மட்டும்தான் என்று ஹாரி கண்டிப்புடன் கூறினான். அவன் அந்த காலி கோப்பையை தனது அரைக்கதவிலிருந்து துவாரத்தின் அருகே வைத்துவிட்டு படுக்கையில் மல்லாந்து படுத்தான். சூப் குடித்த பிறகு முன்பிருந்ததை விட பசி அதிகரித்திருந்ததைப் போல அவனுக்கு தோன்றியது. அவன் 4 வாரங்களுக்கு பிறகும் உயிருடன் இருக்கப் போவதாக வைத்துக் கொண்டாலும் அவன் ஹாக்வர்ட்ஸுக்கு திரும்பாவிட்டால் என்ன நடக்கும்? அவன் ஏன் பள்ளிக்கு திரும்பி வரவில்லை என்று பார்த்து வருவதற்காக இங்கு யாராவது அனுப்பி வைக்கப்படுவார்களா? அப்படி வருகின்றவர்களா டர்ஸ்லி தம்பதியினரை மீறி தன்னை ஹாக்வர்ட்ஸுக்கு அழைத்துச் செல்ல முடியுமா? அறையில் மெதுவாக இருள் சூழத் துவங்கியது. சோர்ந்து போயிருந்து பசியால் துவண்டு போயிருந்த பதில் கிடைக்காத கேள்விகளால் மனம் குழம்பி போயிருந்த ஹாரி சஞ்சலமான தூக்கத்திற்குள் தஞ்சம் புகுந்தான். தான் ஒரு விலங்கு காட்சி சாலையில் அடைக்கப்பட்டு இருந்தது போலவும் தனது கூண்டின் வெளியே வயது முதிராத மந்திரவாதி என்ற பெயர் பலகை தொங்கியது போலவும் அவன் ஒரு கனவு கண்டான். ஒரு வைக்கோல் படுக்கையில் பசியோடும் பலவீனமாகவும் படுத்து கிடந்த அவனை மக்கள் வியப்போடு பார்த்து கொண்டிருந்தனர். கூட்டத்தில் அவனுக்கு டாஃபியின் முகம் தெரிந்தது. அவன் உதவி கேட்டு கத்தினான். ஆனால் டாஃபி, சார், ஹாரி பாட்டர் இங்கு பாதுகாப்பாக இருக்கிறார் என்று கூறிவிட்டு மறைந்துவிட்டது. பின் டர்ஸ்லி குடும்பத்தினர் தோன்றினர். டட்லி அக்கூண்டின் கம்பிகளை பிடித்து கடுமையாக ஆட்டிக்கொண்டே ஹாரியை பார்த்து சிரித்தான்.
நிறுத்து என்று ஹாரி முணுமுணுத்தான். கம்பிகள் ஆட்டப்பட்டு கொண்டிருந்த சத்தம் கனத்து போயிருந்த அவனது தலைக்குள் எதிரொலித்துக் கொண்டிருந்தது. என்னை தனியாக விட்டுவிடுங்கள், நிறுத்துங்கள், நான் தூங்க வேண்டும் என்று கத்தினான். அவன் தன் கண்களை திறந்தான். ஜன்னலின் தடுப்பு கம்பிகளின் வழியாக நில ஒளி பாய்ந்து கொண்டிருந்தது. அக்கம்பிகளின் வழியாக யாரோ ஒருவன் அவனை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். அவனது முகத்தில் புள்ளிகள் நிறைந்திருந்தன. அவனது தலைமுடி செம்பட்டையாக இருந்தது. அவனது மூக்கு நீண்டிருந்தது. ஹாரியின் ஜன்னலுக்கு வெளியே ரான் வீஸ்லி இருந்தான். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் கேட்கலாம். நன்றி.